Karthigaideepam serial August 8 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. இந்த வளையல் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு நட்சத்திரா. இன்னைக்கு நீ பேசினதுனால தான் நான் இதை பற்றி யோசித்தேன். அப்படி பார்த்தா இந்த வளையலுக்கு இன்னைக்கு தான் நேரம் வந்திருக்கு. யார் கைக்கு போய் சேரணும்னு கடவுள் ஒரு கணக்கு வச்சிருப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி நட்சத்திரா கையில் வளையல போட போகும்போது உடனே மீனாட்சி அத்தைன்னு கூப்பிட்டு, இன்னைக்கு 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ராகுகாலம், அதனால் நல்ல விஷயத்தை எப்பவுமே நல்ல டைமில் தானே செய்யணும், அதனால தாங்க அத்தை சொன்னேன் அப்படின்னு மீனாட்சி சொல்ல, நீ சொல்கிறதும் கரெக்டு தாம்மா, நல்ல விஷயத்தை எப்பவுமே நல்ல நேரத்தில் தான் செய்யணும், இன்னும் கொஞ்ச நேரம் தானே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைம் ஆனதுமே சரி வளையல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா கையில் போட போகும்போது கரெக்டாக கார்த்திக் வந்து அம்மான்னு கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர, போச்சுடா ராகு காலம் முடிஞ்சு எனக்கு இப்போதான் யமகண்டம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நட்சத்திரா யோசிச்சுட்டு இருக்க, என்ன கார்த்தின்னு அபிராமி கேட்க, அம்மா இந்த வளையல் பற்றி எனக்கு தெரியும், இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, அம்மா இப்போ இந்த வளையல் எதுக்கு நட்சத்திராக்கு போடுறீங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் காரணமாக தான் கார்த்தி, நட்சத்திரா தன்னோட நிலைமையை சொல்லி என்கிட்ட அழுதா, மணமேடை வரைக்கும் வந்து கல்யாணம் நின்று போனது அவளுக்கு பெரிய அவமானம் இல்லையா, தெரிஞ்சோ தெரியாமையோ நாம கூட அதுக்கு ஒரு காரணமாயிட்டோம், இப்போ அவ நிற்கதியா நிற்கிறா, எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு நம்பிக்கை இழந்து என்கிட்ட பேசினாப்பா, இந்த வீட்டோட மருமகளா நான் வருவேனா, எந்த தப்பும் செய்யாத எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனைன்னு அவ என்கிட்ட கேட்குறாப்பா, அது நியாயம்தானே கார்த்தி, அதனால தான் என் மாமியார் எனக்கு கொடுத்த நம்பிக்கையை நான் நட்சத்திரா கொடுக்கணும்னு நினச்சேன், இனிமேலாவது அவளுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு அபிராமி சொல்ல, புரியுதுமா, ஆனால் எதுக்கு இவ்வளோ அவசரமாக கொடுக்கணும், இன்னும் 6 மாதம் டைம் இருக்குல்ல அப்படின்னு கார்த்தி கேட்க, கார்த்தி இன்னும் 6 மாசத்துல இந்த தீபா எதுவுமே நிரூபிக்க போகிறதில்ல, அது எல்லாருக்குமே தெரியும், அது வரைக்கும் இவ ஏன் வேதனைப்பட்டுட்டு இருக்கணும், இவளுக்கு ஒரு நம்பிக்கை வேண்டாமா, அங்கீகாரம் வேண்டாமா அப்படின்னு அபிராமி கேட்டுட்டு இருக்க, கரெக்டுமா நீங்கள் சொல்றது ரொம்ப கரெக்ட், நட்சத்திராக்கு கண்டிப்பாக ஒரு அங்கீகாரம் வேணும், ஆனால் அதை 4 செவத்துக்குள்ள 4 பேர் மட்டும் பார்க்குற மாதிரியா கொடுக்கறது அப்படின்னு சொல்ல, வேற எப்போ கொடுக்கறதுங்கிறாங்க அபிராமி. ஊரறிய உலகறிய 1000 பேர் பார்க்குற மாதிரி செய்ய வேண்டிய காரியம் அது, அதை போய் இப்படி சிம்பிளாக செய்கிறீங்க, சரியா இருக்காதுமா அப்படின்னு கார்த்தி சொல்ல, நீ என்ன சொல்கிற கார்த்திங்கிறாங்க அபிராமி. அம்மா நட்சத்திராக்கு நடந்த பாதிப்பே எல்லாருக்குமே தெரியும், அதுக்கான பரிகாரமும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கிராண்டாக பண்ணணும், ஊரை கூட்டி எல்லாரையும் இங்கே வர வச்சு நட்சத்திரா யார், எப்பேற்பட்ட பொண்ணு, என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, ஐ மீன் என்னென்ன தியாகம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சொல்லணுமா அப்படின்னு சொல்ல, அப்படியா சொல்கிறேங்கிறாங்க அபிராமி. ஆமாம்மா, நட்சத்திராவோட தகுதி என்ன, தராதரம் என்ன, அவங்க மூளை எப்படியெல்லாம் வேலை செய்யணும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நட்சத்திராவோட கையில் காப்பு போடணுமா அப்படின்னு சொல்ல, என்ன காப்பா அப்படிங்கிறாங்க அபிராமி. அதாம்மா வளையல், அப்படி ஊரை கூட்டி பண்ணுறதாம்மா நமக்கும் பெருமையாக இருக்கும், நட்சத்திராக்கும் கௌரவமாக இருக்கும். நீங்கள் நட்சத்திராக்கு சந்தோஷமாக அங்கீகாரம் கொடுங்க, ஆனால் அதை ஊரை கூட்டி கொடுங்க, இப்போ இங்கே வேணாம் அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்க, என்னக்கா நட்சத்திராக்கு ஊரை கூட்டி அங்கீகாரம் கொடுங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு தீபா மீனாட்சி கிட்ட கேட்க, எனக்கும் சரியாக விளங்கல தீபா, எனக்கு என்னமோ மனுஷன் ஒரு முடிவோட தான் இருக்காருன்னு தோணுது அப்படிங்கிறாங்க மீனாட்சி.
என்னம்மா நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு கார்த்தி கேட்க, ரொம்ப சரிப்பா, அது வரைக்கும் இந்த வளையல் என்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, இந்த நட்சத்திரா யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியணும், என்ன சொல்கிறீங்க நட்சத்திரா அப்படின்னு கேட்க, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் கார்த்தி, சரிங்க அத்தை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா கிளம்பிடுறாங்க. அங்கேருந்து எல்லாரும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏன் கார்த்திக் சார் இப்படி சொல்கிறாரு, அவளுக்கு ஊரறிய அங்கீகாரம் தரணுமா, அவர் மனசில் என்ன இருக்குன்னு புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க தீபா. அதுக்கப்புறம் நட்சத்திரா காளின்னு ஒருத்தரை கூப்பிட்டு, இந்த தடவை உனக்கு பெரிய வேலைலாம் இல்லை, ஒரு சின்ன அசைன்மெண்ட் தான் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க மேடம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட ஃபோட்டோ கொடுக்குறாங்க. இவன் பேரு கதிர். ஒரு ஆக்சிடென்ட்ல தலையில அடிபட்டு கோமா ஸ்டேஜ் போயிட்டான். ஹாஸ்பிட்டலில் நினைவு திரும்பினதும் அவன் எங்கேயோ போயிட்டான். அவன் எங்கே போனா என்ன ஆனான்னு கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன மேடம் செஞ்சுட்டா போச்சுங்கிறாங்க காளி. இன்னொரு விஷயமும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு. இவன் பேரு கார்த்தி, அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட எம்டி. இவனை மீட் பண்ண அந்த கதிர் கண்டிப்பாக வருவான். அதனால் நீ அந்த கார்த்தியையும் ஃபாலோ பண்ணணும். அவன் எங்கே போகிறான், எங்கே வரான், யார் யாரெல்லாம் மீட் பண்ணுறான், எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சாகணும். அப்பப்போ எனக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இரு, சரியா அப்படின்னு சொல்லி கேட்க, சரிங்க மேடம், நீங்கள் சொன்ன ரெண்டு வேலையும் சின்சியராக செஞ்சுட்டு அப்பப்போ அப்டேட் தரேன் அப்படின்னு காளி சொல்ல, இதை அட்வான்ஸாக வச்சுக்கோன்னு கொஞ்சம் பணத்தை தூக்கி காளிகிட்ட கொடுக்க, மீதி பணத்தை வேலை முடிஞ்சதும் செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், எங்கேயும் கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு நட்சத்திரா சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மேடம், நீங்கள் கவலையே படாதீங்க, நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு காளி. அடுத்ததாக கார்த்தி மூர்த்தி புஷ்பா விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒருத்தரை மீட் பண்ணுறாரு. அவரும் மூர்த்தி புஷ்பாங்கிற பேரில் எந்த ஒரு கல்யாணமும் நடக்கலை, நீங்கள் சொன்ன டேட்டில் அப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்ல, சார் கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கள், ஏன்னா இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, இது எல்லாத்தையும் காளி நின்று கேட்டுடுறாங்க. நான் ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாத்துலேயும் செக் பண்ணிட்டேன், அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த ஆஃபீஸர் சொல்ல, ஒருவேளை தீபா சொன்னதான் உண்மையோ, அவங்க ரெண்டு பேரும் நிஜமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லையோ அப்படின்னு யோசிக்கிறார் கார்த்தி. நான் உங்களுக்காக தான் இவ்வளோ தகவலாக கேதர் பண்ணேன், நான் சட்டப்படி இதெல்லாம் செய்யவே கூடாது, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் ஆஃபீஸ்க்கு வெளியே வந்து சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு அந்த ஆஃபீஸர் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் செஞ்சது பெரிய ஹெல்ப், இதனால் ஒரு ஃபோர்ஜரி ஃபேமிலியை கண்டுபிடிக்க முடிஞ்சது, thanks sir அப்படின்னு கார்த்தி சொல்ல, நான் கொடுத்த தகவலால் ஒரு பொண்ணோட லைஃப்பை காப்பாற்ற முடியும்னா அது எனக்கு சந்தோஷம் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு அந்த ஆஃபீஸர். காளி உடனே நட்சத்திராக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. மேடம் அவங்க ஏதோ மூர்த்தி புஷ்பா கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டாங்க மேடம் அப்படின்னு சொல்ல, ஏய் நல்லா கேட்டியா, அவங்க மூர்த்தி புஷ்பா கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்க, யார் மேடம் அவங்க அப்படின்னு காளி கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, உனக்கு தேவையில்லாத விஷயம், உனக்கு கொடுத்த வேலையை மட்டும் செய், கேள்வியெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்ல, சாரி மேடம் தெரியாம கேட்டுட்டேன் அப்படின்னு காளி சொல்ல, சரி வேற ஏதாவது பேசினாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க காளி. சரி நான் பாத்துக்கிறவே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதும், என்ன இன்னும் அந்த கார்த்தி மூர்த்தி புஷ்பா விஷயத்த விடாம பிடிச்சி தொங்குறான், பொண்டாட்டிக்காக முழு மூச்சா இறங்கி வேலை பார்க்குறானா அந்த மூர்த்தியை கார்த்தி பார்த்து பேசினா பெரிய பிரச்சனை ஆயிடுமே. அவனை மிரட்டி கேட்டால் எல்லா உண்மையும் சொல்லிடுவான். நம்ம அங்கே போனாதான் எல்லாத்தையும் தடுக்க முடியும். கார்த்தி போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்துக்கு போயிடணும். அதுக்கு முன்னாடி அந்த மூர்த்திக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மூர்த்திக்கு கால் பண்ணுறாங்க நட்சத்திரா. இந்த பொண்ணு எதுக்கு இப்போ கால் பண்ணுது, நிம்மதியாகவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணி சொல்லுங்க நட்சத்திரா அப்படின்னு சொல்லி கேட்க, மூர்த்தி எங்கே இருக்கீங்கிறாங்க நட்சத்திரா. என் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் தலை போகிற பிரச்சனை தான், அந்த கார்த்தியும் உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அவன் பெரிய வில்லங்க பிடிச்ச ஆளாச்சே, ஏதாவது குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுவானே, இப்போ எதுக்கு வரான் அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் உங்கள் கல்யாணத்தில் ரொம்ப சந்தேகப்படுறான், அதான் யார்கிட்டயோ உங்கள் கல்யாணத்தை பற்றி விசாரிச்சிருக்கான் அப்படின்னு நட்சத்திரா சொல்ல, என்னைக்கு அந்த தீபா மேட்டரில் இறங்கணுமோ அன்னையிலேருந்து அன்னைக்கு பிடிச்சது சுற்றி சுற்றி வந்து தொல்லை கொடுக்குது அப்படின்னு சொல்ல, யோ புலம்புறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கார்த்தின்னு கொஞ்ச நேரத்தில் உன் வீட்டுக்கு வந்துடுவான், அவன் வர்றதுக்குள்ள புஷ்பா மகேஷ் ரெண்டு பேத்துக்கும் ஃபோனை போட்டு உன் வீட்டுக்கு வர வச்சிரு, நான் கொஞ்ச நேரத்தில் வர மற்றதை நேரில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, மேடம் பிரச்சனை ஒன்றும் பெருசாக இப்போவே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, பயப்படாத, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, அதுக்காக தான் அங்கே வந்துட்டு இருக்கேன், என்ன மீறி எதுவும் நடக்காது, அவங்க ரெண்டு பேத்தையும் உன் வீட்டுக்கு வர வச்சிரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி மேடம் நான் இப்பவே கால் பண்ணி அவங்க ரெண்டு பேத்தையும் என் வீட்டுக்கு வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு நட்சத்திரா சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அடுத்ததான் மூர்த்தி மகேஷ்க்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல, போச்சு எல்லாம் போச்சு, நல்லா மாட்டிக்க போறோமா, இன்னையோட கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு மகேஷ் சொல்ல, ஏண்டா அபசோகமா பேசுற, அதான் நட்சத்திரா வராங்களா, எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, நீ முதல்ல சீக்கிரமா கிளம்பி என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல, சரி நான் உடனே வரேங்கிறாங்க மகேஷ். அடுத்ததா மூர்த்தி புஷ்பாக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வீட்டுக்கு வர சொல்றாங்க. யோ என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்னை வெட்டியே போட்டுருவான், இந்த தீபா மேட்ரு என்னை அனுமர் வாழ் மாதிரி நீண்டுட்டே போகுது அப்படின்னு சொல்ல, என் பொண்டாட்டி மட்டும் என்னை வாழ்த்துவாளா என்ன, மற்றவங்களாச்சும் விஷம் வச்சு கொள்வாங்க, ஆனால் அவ பேசியே கொன்றுவா, நம்ம பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம், நீ உடனே கிளம்பி என் வீட்டுக்கு வா, இல்லைன்னா எல்லாரும் மாட்டிப்போம் அப்படின்னு மூர்த்தி சொல்ல, சரி வேற என்ன பண்றது வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மகேஷ் புஷ்பா சொன்ன மாதிரியே மூர்த்தியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன அந்த நட்சத்திரம் வந்துட்டாளா அப்படின்னு புஷ்பா கேட்க, இன்னும் வரலங்கிறாங்க மூர்த்தி. அந்த அபிராமி அம்மா வீட்டில் இருந்து தப்பிச்சு வந்தாச்சுன்னு மூச்சு விடுறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வந்துருச்சே, நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாது போல இருக்கு அப்படின்னு புஷ்பா சொல்லிட்டு இருக்க, அந்த கார்த்திக் பாடு புத்திசாலி, அதான் விடாம துரத்துறான், நாம கொஞ்சம் ஏமாந்தாலும் எல்லாத்தையும் முடிச்சிருவான் அப்படின்னு மகேஷ் சொல்லிட்டு இருக்க, கார்த்தி வரான்னு நட்சத்திரா சொன்னதோ உள்ளுக்குள்ள பீதியே ஆயிடுச்சு. வழக்கமா ஒரு இடத்துக்கு போனோமா நடிச்சோமா காசை வாங்கிட்டு வந்தோமான்னு சந்தோஷமா இருப்போம், ஆனா இதுல சிக்கிட்டோமே, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு மூர்த்தி சொல்லிட்டு இருக்க, கரெக்டாக நட்சத்திராவும் வந்துடுறாங்க. வாங்க மேடம், அந்த கார்த்திக் வரப்போகிறது உறுதி தானா? அவன் வரான்னு சொன்னதுலேருந்து என் ஹார்ட் பீட் தாறுமாறாக குதிக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படி பயந்து சாகுற, இப்படி பயந்து பதட்டமாக இருந்தால் அவன் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு நட்சத்திரா சொல்ல, மேடம் அவன் போன தடவையே தாலியோட வந்து கட்ட சொன்னான், இந்த தடவையே தாலியோட வந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு புஷ்பா கேட்க, ஐயையே இவ கழுத்துலலாம் நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு மூர்த்தி சொல்ல, நான் உனக்கு கழுத்தை நீட்டுறேன்னு சொன்னேன்னா அப்படியெல்லாம் கூட உனக்கு ஆசை இருக்கா அப்படின்னு புஷ்பா கேட்டுட்டு இருக்க, உங்க சண்டையை கொஞ்சம் நிறுத்துறீங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார்த்தி இங்கே வரப்போறான், அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்காம இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க வாங்குறாங்க மூர்த்தி. நான் உங்ககிட்ட ஒரு டூப்ளிகேட் மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுத்தல, அதை பத்திரமா வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, வச்சிருக்கமா அப்படின்னு சொல்ல போய் எடுத்துட்டு வாங்குறாங்க நட்சத்திரா.
கார்த்தி இங்கே வந்து உங்ககிட்ட விசாரிச்சா சந்தேகப்படுற மாதிரி கேள்வி கேட்டால் நீங்கள் உடனே இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்து காமிங்க. கையில் சர்டிஃபிகேட் இருக்கிறனால பயந்து பேச தேவையில்லை, தைரியமாக பேசுங்க. நீங்கள் பேசுகிற பேச்சில் அவன் நீங்கள் உண்மையான புருஷ பொண்டாட்டி தானே நம்பணும் அப்படின்னு நட்சத்திரா சொல்லிட்டு இருக்க, அவன் தான் எம காதகனா இருக்கானே, அவன் எப்படி மேடம் நம்புவான் அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் நம்பி தான் ஆகணும். அவ்வளோ சீக்கிரம் இதை ஃபேக் சர்டிஃபிகேட்னு நம்ப முடியாது. அதுக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையணும். அவ்வளோ சீக்கிரம் இது ஃபேக் சர்டிஃபிகேட்னு கண்டுபிடிக்கவும் முடியாது. அதுக்குள்ளே நான் அந்த வீட்டுக்கு மருமகளாயிடுவேன். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை பெருசாக எடுபடாது. எல்லாரும் மறந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி மேடம், கார்த்திக் வந்தால் தைரியமாக பேசி அவனை மடக்கிறேன் அப்படின்னு மூர்த்தி சொல்ல, இப்போதான் உங்கள் குரலில் ஒரு கான்ஃபிடென்ஸ் தெரியுது. இதை கார்த்தி வந்ததுக்கப்புறமும் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அன்னைக்கு வீட்டில் வீரமாக பேசுன மாதிரி பேசுங்க. கார்த்திக் கன்ஃபியூஸ் ஆகி சத்தமே இல்லாமல் போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார் சவுண்டு கேட்டதும், நான் சொன்ன மாதிரி நடந்துக்கோங்க, எந்த சூழ்நிலையிலையும் உண்மையை மட்டும் உளறி கொட்டிடாதீங்க, அப்புறம் எல்லாரும் மாட்டிப்போம். நான் உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறேன், பார்த்து நடந்துக்கோங்க, சர்டிஃபிகேட்டை உள்ளே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா அங்கேருந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கார்த்திக் உள்ளே வந்து சார்னு கூப்பிட, என்ன சார் திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ண வந்தீங்களா? அன்னைக்கு உங்கள் வீட்டில் தான் என் சொந்த பொண்டாட்டிக்கே தாலி கட்ட சொல்லி அசிங்கப்படுத்துனீங்க, இங்கே வேற என்ன அசிங்கப்படுத்த வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இன்னைக்கு யாரையும் அசிங்கப்படுத்த வரல, அன்னைக்கு பிரச்சனையில் ஷாலினி கழண்டு விழுந்ததும் நைஸாக எஸ்கேப் ஆயிட்டீங்க அப்படின்னு கார்த்தி சொல்ல, அப்போ இன்னும் நீங்கள் எங்களை நம்பலையா? புஷ்பா மகேஷ்னு கூப்பிட அவங்களும் வந்து வெளியே நிற்கிறாங்க. பாருங்க, நாங்கள் பொண்டாட்டி பிள்ளையோட ஒன்றா இருக்கோம், நாங்கள் போலி குடும்பம்னா எப்படிங்க ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு மூர்த்தி சொல்ல, பரவாயில்லையே, நான் சொல்லி கொடுத்த மாதிரியே மூர்த்தி தைரியமாக பேசுகிறான் அப்படின்னு நட்சத்திரா யோசிச்சுட்டு இருக்க, சரி இவ்வளோ தூரம் ஒரே குடும்பம்னு சொல்கிறீங்க, அப்படியே அன்னைக்கு தாலி கட்ட தயங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே நேராக பார்க்க நட்சத்திரா ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் கண்ணாடியில் நட்சத்திரா தெரிஞ்சுறாங்க. இதை பார்த்த கார்த்தி, கதிர் துற விஷயத்துல தான் உனக்கு சம்மந்தம் இருக்குன்னு பார்த்தா இதுலேயும் நீ தான் இருக்கியா அப்படின்னு அந்த கண்ணாடியை பார்த்தே யோசிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.